ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் மூன்றரை மணி ஆயிருக்குங்க. அப்பா வந்து குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு மேலே தண்ணி வந்து சூடாயிட்டிருக்கு. அதுக்குள்ளே வந்து நான் கொஞ்சம் முகமெல்லாம் கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பலான்னு பார்த்தா இவர் எந்த பக்கம் திரும்பி சுற்றி படுத்திருக்காரு சின்னவர், சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி பொறுமையாக நாலு மணிக்காக எழுப்பிக்கலாம், இப்போ தான் மூன்றரை ஆகுது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு அப்பா கோயிலுக்கு கிளம்புனாங்க நாலு மணிக்கு. அவங்க கிளம்புன உடனே நான் வந்து கதவு வெளியில் பக்கம் சாத்திட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். ஆக்சுவலி வந்து இந்த பக்கம் ரூமில் எங்கள் மாமனார் தூங்குவாங்க. அந்த ரூமில் வந்து இப்போ எங்கள் மாமியாரும் எங்கள் நாத்தனார் பையனும் தூங்கிட்டுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ப கீழே பாய் போட்டு அதில் மேலே வந்து பெருசாக ஒரு கொசு வலை கட்டிருக்காங்க. அதுக்குள்ளே போய் டைமே காமிக்க முடியலை. அதனால தான் இப்போல்லாம் டைம் காமிக்கிறதில்ல. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து விளாக்ஸில் நான் டைம் காட்டுவேன், காலையில் எத்தனை மணின்னு சொல்லி. இப்போ நாலு மணி ஆயிருக்குங்க. பாருங்கள், நல்லா இருட்டாக இருக்குது. அப்பாவும் வந்து கோயிலாண்டியே தூங்குறாங்க நைட்டில். தினமும் வந்து காலையில் வந்து மூன்றரை மணி நாலு மணி போல் வந்துடுவாங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு கோயிலாண்ட கிளம்பிடுவாங்க. இப்போ சோழ பூஜை, அதாவது பதினாறு நாள் வந்து சோழ பூஜைன்னா நவராத்திரி பூஜைக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆகிற அந்த பூஜை நடக்கிறதுனால அப்பா வந்து நைட்டில் கோயிலில் தூங்குறாங்க. பதினாறு நாளைக்கு கோயிலில் வந்து சாமி பூஜை பண்ணுறவங்க இன்னொரு ஃபேமிலியில் இருக்கவங்க ஒருத்தவங்க, நான் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க, இன்னொரு ஃபேமிலி இருக்காங்க அவங்கள, இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து கோயிலாண்ட படுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் சரி வந்து இதுக்கு மேலே பசங்களை எழுப்பிடலான்னு நாலு மணி ஆகிடுச்சு, எழுப்பிட்டேன். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி குடிச்சிட்டு, தண்ணி வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் நான் வந்து மோஸ்ட்லி நிறைய தண்ணி குடிப்பேன். அதில் கொஞ்சம் தான் இருந்தது, அதை வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு பாட்டில் கொண்டு வந்தேன். ஏன்னா நம்ம தண்ணி நிறைய குடிக்கும்போது நமக்கு வந்து காலையில் கேஸ் ப்ராப்ளம்லாம் வராது. ப்ளஸ் வந்து நமக்கு வயிறு பிரச்சனைகளும் வராது. அதனால் காலையில் முடிஞ்ச வரைக்கும் நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி வந்து நான் நல்லா குடிச்சிட்டேன் ஆல்ரெடி ஒரு பாட்டில், இப்போ ஒரு பாட்டில். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் யோகா பண்ணிகிட்ருந்தேன். ஜஸ்ட் வந்து சிம்பிளான யோகா தாங்க, பேசிக்காக அட்வான்ஸ்டெல்லாம் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்ச நேரம் யோகா பண்ணேன். பசங்களை வந்து எழுப்பியிருக்கேன். அவங்க வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுவாங்க. இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து படிப்பாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்க சொல்லுவேன் காலையில் டைமில் எப்போவுமே. ரீசெண்ட் டைமில் ஒரு ஃப்ரெண்ட் வந்து நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பசங்களை ஏன் நாலு மணிக்கு எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் குழந்தைங்கள எழுப்பி பழக்கம் பண்ணணுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தாங்கன்னா அவங்க மைண்ட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். ப்ளஸ் வந்து நல்லா படித்தாலும் படிப்பு ஏறும் காலையில் டைமில். அதனால தான் காலையிலேயே எழுப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்க வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு அப்புறம் படிச்சுட்டு இருந்தாங்க. நான் யோகாலாம் முடித்து வீடு வாசல்லாம் பெருக்கி நான் வரத்துக்குள்ளே அவங்க படித்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு பேருக்கும் தலையில் நல்லா எண்ணெய் வச்சு தேய்ச்சிட்டேன். நல்லா தண்ணி எண்ணெயை தேய்ச்சி அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் தலை சீவிட்டு டியூஷனுக்கு அவங்கள கிளப்பி விட்டுட்டு நான் வந்து குளிக்க போயிட்டேன். சாப்பிட்றதுக்கு வந்து சத்து மாவு தான் கொடுத்துருந்தேன். வீட்டில் நான் எப்போவும் செய்கிற ஹெல்த் மிக்ஸ் தான் அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன்.
குளிச்சுட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து பசங்க டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. என்ன சமைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கி வந்து கோதுமை தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். பசங்க வந்து ஸ்கூல் இருக்குது பத்து மணிக்கு, அதனால் இப்போ கோதுமை தோசை செய்ய போகிறேன். கோதுமை தோசை செஞ்சுருக்கேன். ஆக்சுவலி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டேன். இது ஒன்று செஞ்சுருக்கேன். இப்படி டேஸ்ட்டு வந்து சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கேன். ம் ஓகே, நல்லா இருக்குது. இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வரும். பசங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க. டிஃபனில் வந்து ஒன்று ஒன்று போட்டு கொண்டு போவாங்க ஸ்கூலில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு. மீதி வந்து ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கேன் நான் சாப்பிட்றதுக்கு.
வந்து கோயிலேருந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய் பிரசாதமும் தேங்காவும் கொண்டு வந்தாங்க. தேங்காய் வந்து இலசாக இருக்கிறதுனால அப்படியே கட் பண்ணி கொடுத்தேன் பசங்களுக்கு. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காவும் கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காலையில் பசங்களுக்கு ஒரு ஒரு தோசை சாப்பிட்ட அப்புறமா இது வந்து கொடுத்தேன். ஆக்சுவலி வந்து இந்த தட்டு வந்து பறக்கும் தட்டுங்க எங்கள் வீட்டில் இருக்கிறது. இந்த சாசர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அது வந்து ஜஸ்ட்டு சின்ன லைட்டாக வந்து கைப்பட்டாலே நசுங்கி போயிடும். இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னே வாங்கினது, அப்படியே இருக்குது. ஆனால் அங்கங்கே வந்து ஓட்டையாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பால் வந்து சூடு பண்ணி எடுத்து நல்லா சூடான அப்புறமா வந்து அதை மூடி போட்டு இப்படி வைக்கணும். கொஞ்ச நேரம் வந்து நம்ம அந்த ஆவி வந்து வெளியே போன அப்புறமா மூடணும். ஆக்சுவலி வந்து மேலேருந்து ஏதாவது பூச்சி விழுந்துடக்கூடாது அப்படின்றதுனால நான் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா பால் வந்து நம்ம ஃபுல்லாக மூடி வச்சிட்டோம்னா அந்த ஆவி வந்து இப்போ இருக்கு இல்லைங்களா, அந்த ஆவி ஃபுல்லாக மேலே பட்டு அது வந்து தண்ணியாக மாறி மறுபடியும் பாலில் விழும்போது பால் ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் காற்று போகிற மாதிரி வச்சோம்னா அந்த ஆவியெல்லாம் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் தோசை இங்கே இருக்குது. பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் டிஃபனில் ஒன்று ஒன்று வச்சு கொடுத்தேன்.
அதுக்கப்புறம்
பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரசாதம் மாதிரி இந்த சாதம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க அப்பா கோயிலேருந்து. ஆக்சுவலி நேற்று செஞ்ச சாதத்தில் நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க, நைட்டில் கொஞ்சம் சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கோட, அது வந்து இருக்குது. அதனால் உருளைக்கிழங்கு சைட் டிஷ் பண்ணி அந்த சாதம் தான் சாப்பிட்லான்னு இருந்தேன். அப்பா வந்து கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்தாங்க. சரி இந்த பிரசாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி அப்படியே வச்சுட்டேன். இந்த பிரசாதமில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, இதில் வந்து பாசிப்பருப்பு வறுத்தது, சர்க்கரை, பால், அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு இதை செய்வாங்க. சாமிக்கிட்ட பிரசாதம் பண்ணிவிட்டு அப்பா கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் நான் வந்து இதையே சாப்பிட்டுக்கிட்டேன். இன்னுமே வந்து இருக்குங்க, என்னால் இவ்வளோ தான் சாப்பிட முடியும், இவ்வளோ தான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இனிப்பாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் பாட்டிலில் ஃபுல் பண்ணி வச்சுட்டேன். கோதுமை தோசை வந்து ஒரு ரெண்டு தோசை இன்னுமே இருக்குது, காலையில் செஞ்சது.
ஏன்னா காலையில் வந்து நான் வெள்ளரிக்காவும் ப்ளஸ் தேங்காவும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் தோசை வந்து சாப்பிட முடியல, கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பால் சூடு பண்ணதை இங்கே வச்சுருக்கேன். இப்போ தோசையும் வந்து ரெண்டு தோசை இருக்குது.
முடிச்சிட்டேங்க. பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டேன். நான் நல்லா வந்து மழை வர மாதிரி மறுபடியும் புழுக்கமாக இருக்குது. நேற்று என்ன மழை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மறுபடியும் அதே மாதிரி இருக்குது. மழைக்காலம் டுவெண்ட்டி டூலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து நான் ஸ்வீட்டான அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டேன். வேறு எதுவுமே சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லை. சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா ஒரு அரை லிட்டர் போல் ஃபுல்லாக குடிச்சிட்டேன். ஏன்னா இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் செஞ்சுருப்பாங்க. அதோடு கூட இதில் பாசி பருப்பு போட்டிருப்பாங்க வறுத்துட்டு, தேங்காய் துருவல், பால், அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுட்டு இதை செய்வாங்க கோயில் பிரசாதம். அதனால் வந்து ஸ்வீட்னஸும் இருக்கும், ப்ளஸ் வந்து பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு சைட் டிஷ்ஷே இல்லைன்னா கூட நம்ம அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நேற்று தான் நல்ல மசாலா குழம்பெல்லாம் செஞ்சதுனால சரி இன்றைக்கி வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் அதையே சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து தோசையும் கொஞ்சம் இருக்குது. பசங்க ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே தோசை ஒன்று ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி கோதுமை தோசை காலையில் செஞ்சதை வச்சுருக்கேன். சாப்பிட்டாங்கன்னா ஓகே. ஒரு சில டைமில் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நாலு மணிக்கு பசி எடுத்ததுன்னா சாப்பிடுவாங்க, அதனால் வச்சுருக்கேன். அவங்க சாப்பிட்டா சரி, அப்படி சாப்பிடலன்னா நான் வந்து நைட்டுக்கு சூடு பண்ணிவிட்டு சாப்பிடுவேன்.
வந்து மழை அந்த வெயில் காயுது, அதான் டம டமன்னு சவுண்டு கேட்குது, கேட்குதுங்களா? அதனால் சரிப்பா துணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தது எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட டவலெல்லாம் காய வச்சுருந்தேன், எல்லாம் எடுத்து போட்டுருந்தேன். அந்த பக்கம் வெயில், இந்த பக்கம் மழை, செம்ம மழை இருக்கு போல். சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். இங்கிருந்து அந்த லாஸ்ட்டில் தெரியுது இல்லைங்களா, இதுதான் வந்து ஸ்டார் ஃப்ரூட் மரம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன் லைவ் பண்ணும்போது. இதில் வந்து காய் வரும்போது ஒரேடியாக நிறையமாக வரும், ஃபுல்லாக எக்கச்சக்கமாக வரும். ஓல்டு லைவ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ சாமிக்கு பூ கட்டுறதுக்கு உட்காந்தேன்.
என்னென்ன பூ இருக்குது, பேரெல்லாம் என்னென்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து வில்வ இலை, இது வில்வ இலை.
ଏଟା ମନ୍ଦାର, ଏଟା ମନ୍ଦାର,
இந்த இலை பேர் என்னன்னு தெரியல,
ଏଟା ଚମ୍ପା,
ஒரு இலை சொல்கிறான். அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளை அலரி.
ଏଇଟା ହେଲା ଟଗର।
அப்புறம் இது வந்து இந்த அலரி பூ பேர் என்ன, இந்த அரக்கப்பூ சொல்லுவாங்க அது. இது வந்து செம்பருத்திலேயே எத்தனை விதமாக இருக்குது, பிங்க்கு இந்த மாதிரி ரோஸு.
ଗୋଟେ ଉଞ୍ଚାରେ ଦେଖା। இது ப்ளூ. ହଁ, இது இப்படி இருக்குது, இது நல்லா இல்ல. இதுதான் எனக்கு பிடிக்குது.
அப்புறம் இந்த பூ,
எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ இது.
அப்புறம் இந்த கலர் பூ,
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ.
அப்புறமா இந்த பூ,
இது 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 ஒரு பூ.
ம் அது ஒரு பூ.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க,
ஆ, சாப்பிட்டு இது.
பூவெல்லாம் கட்டி எடுத்து வச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் விளக்கேற்றுறது, விளக்கேற்றிட்டு வீட்டு வாசப்படிக்கு வாசப்படி திரியில் விளக்கேற்றி வச்சுட்டு ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சேன். சாமி பூஜை பண்ணிட்டேன். எப்போவுமே ஒடிஷாவில் வந்து ஈவினிங் டைமில் இப்படி தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. நான் நிறைய விளாக்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இப்போ சாமி பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் பகவத்கீதை படித்தேன். நல்ல மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால எல்லா இடமும் ஈரமாகவே இருக்குது. அதனால் வந்து விளக்கு ஏற்றலை, ஏன்னா மழை வந்து தூறல் போட்டுட்ருக்கு. அதுக்கப்புறமா வந்து பசங்க வந்து டியூஷன்லேருந்து வந்துட்டதுனால அவங்கள வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சொன்னேன். ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் படிக்க சொன்னேன். படிக்க சொன்னோடனே ரெண்டு பேரும் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து சாமி பூஜை பண்ணி முடிச்சுட்டு வந்ததுனால பகவத்கீதை படிச்சுட்டு அப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் வந்து லைட் போடாமல் இருந்தது. அதனால் லைட்டு போட்டுட்டு இருட்டாயிடுச்சு அப்படின்றதுனால அதுக்கப்புறமா வந்து கதவு அந்த பக்கம் இந்த மாதிரி மூங்கில் கதவு ஒன்று இருக்குது, அதை வந்து சாத்திட்டு இப்படி மூடிட்டு அதுக்கப்புறமா வந்தேன். வந்துட்டு இப்போ பகவத்கீதை எடுத்துகிட்டு வந்து படிச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா வந்து பசங்க விளையாட்டு பொருளெல்லாம் அங்கே இங்கேன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன கவரு இதெல்லாம் வந்து ஈவினிங் டியூஷன்லேருந்து வந்தவுடனே கொஞ்ச நேரம் விளையாட விட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த டைமில் எல்லாத்தையும் அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சின்னவன் படிச்சுட்டு இருந்தான், பெரியவன் வந்து ஃபோன் பிடிச்சிட்டு இருந்தான். நான் வந்து இந்த பக்கம் பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் பகவத்கீதை படிக்கும்போது எப்போவுமே பக்கத்தில் உட்காந்துட்டு நான் கேட்க சொல்லுவேன். தமிழில் நான் பேசுகிற படிக்கிற பகவத்கீதை அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ, ஆனால் கேட்டால் நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டாலும் நல்லது. அதனால் வந்து பசங்களை எப்போவுமே பகவத்கீதை படிக்கும்போது பக்கத்தில் உட்காருங்கன்னு சொல்லுவேன். அவங்க படிச்சுட்டே கேட்பாங்க. ஒரு சில டைமில் அப்படியே கூட உட்காந்துட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. படிக்காத மற்ற டைமில் இப்போ படித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னும்போது அப்போவும் வந்து உட்காந்து பக்கத்தில் கேட்பாங்க. இப்போ வந்து சின்னவர் படிச்சுட்டு இருந்தார், பெரியவர் நான் படிக்கிறது கேட்டுட்டு நான் அந்த பக்கம் மழை வர மாதிரி இருக்கனால ஜன்னல் திறக்கலாமா மூடலாமான்னு பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நான் படித்து பகவத்கீதையை முடிச்சிட்டேன். ஆக்சுவலி ஒரு ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எத்தனை வந்து ஸ்லோகம் வந்து படிப்பீங்க அப்படின்னு சொல்லி, அத்தியாயமாக ஸ்லோகமாக ஒரு பேப்பரா அந்த மாதிரி எந்த அளவுக்கு வந்து ஒரு பேஜா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து நான் அந்த மாதிரியெல்லாம் பார்த்து படிக்க மாட்டேன். டேரெக்டாக வந்து தினமும் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து படிச்சுப்பேன். ஒரு சில டைமில் ரெண்டு ஸ்லோகம், மூணு ஸ்லோகம், ஒரு ஸ்லோகம், நாலு ஸ்லோகம் அந்த மாதிரி எவ்வளோ நேரம் வந்து உட்காந்து படிக்கணுன்றது அப்படியே படிக்கிறத பொறுத்து தான். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து பால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு மேலே இருந்த ஏடலில் ரெண்டு பேருக்கும் பாதி பாதி வச்சு கொடுத்தேன். ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அவங்க மறுபடியும் படிச்சுட்டு இருந்தாங்க. கட்டில் கீழெல்லாம் ஃபுல்லாக அந்த டப்பா அந்த கவரு இதெல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுருந்தாங்க. சரி அதெல்லாம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே விளையாடினாங்களாலே அந்த கவரு அது இது கட் பண்ணி அங்கேயும் இங்கேயும் போட்டுருவாங்க. அதனால் அதெல்லாம் எடுங்கன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் அவங்களே வந்து படித்து முடிச்சுட்டு எடுக்கிறோன்னு சொன்னாங்க.
சரி பசங்க எப்போவுமே வந்து வேலை செய்வாங்க, சரி அவங்க செய்யும்போது நானும் கூட சேர்ந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி படிங்க, நம்ம ரெண்டு மூணு பேரும் ஒன்றாவே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க சொல்லிட்டேன். சின்னவர் வந்து உட்காந்து வாய்ப்பாடு இருக்கு இல்லைங்களா, ஒடிஷாவில் வந்து வாய்ப்பாடு இப்படி தாங்க இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நாலாவது அஞ்சாவது இந்த மாதிரி வாய்ப்பாடு எந்தெந்த நம்பர். இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம மேலே எழுதியிருக்க லைன் வந்து ஒன்பதாவது வாய்ப்பாடு, அதுக்கு கீழே இருக்கிறது பத்தாவது வாய்ப்பாடு, அதுக்கப்புறம் பதினொன்று. ஆக்சுவலி என்ன எழுதியிருக்கான்னா இந்த ஃபஸ்ட்டு லைனில் கீழே இருக்கிறது ஒன்பது, அதாவது கோடு போட்டிருக்கான் இல்லைங்களா, அதில் இருக்கிறது ஒன்பது, கீழே எல்லாமே ஒன்பது வந்து பத்து தடவை எழுதியிருக்கான். ஒன்பது ஒன்று ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, ஒன்பது நாலு முப்பத்தாறு, அந்த மாதிரி தான் வந்து எழுதியிருக்கான். அதுக்கப்புறம் பத்து, பத்தொன்று பத்து, பத்து ரெண்டு இருபது, பத்து மூணு முப்பது, பத்து நாலு நாற்பது, அந்த மாதிரி. ரெண்டாவது எழுதியிருக்கிறது வந்து அந்த ஒன்று ஜீரோ, அதை வந்து பத்தொன்று பத்துன்னா கீழேருந்து படிப்பாங்க. அதாவது கீழே பத்தொன்று பத்து, பத்து ரெண்டு இருபது அப்படி படிப்பாங்க. பத்து மூணு நாற்பது அந்த மாதிரி ஒடியாவில் வந்து படிப்பாங்க. வாய்ப்பாடு நம்ம வந்து ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி படிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இங்கே வந்து எழுதியிருக்கான். இது ஒன்பதாம் நம்பர். அதுக்கப்புறம் பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த மாதிரி எழுதிட்டுருக்கான். ஆக்சுவலி வந்து இவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இருபத்தஞ்சாவது நம்பர் வரைக்கும் அவனுக்கு வாய்ப்பாடு தெரியும். செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவனுக்கு இருபத்தஞ்சாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பாடு தெரியறது கரெக்டாக இருக்கா இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பசங்களோட படிப்பு வந்து நாங்கள் எப்படி கரெக்டாக கொண்டு வரோமா இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து படிக்க ட்ரைனிங் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுப்போம். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இவன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட், இப்போ வந்து இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுனா தேர்ட் ஸ்டாண்டர்ட். இருபத்தஞ்சு வரைக்கும் பார்க்காம அவனே எழுதுவான் ஒடியால். இங்கிலீஷ்லேயும் அப்படியே எழுதிடுவான். இது வந்து நம்பர்ஸ் மட்டும்தானே, அதனால் கரெக்டாக அப்படியே எழுதிடுவான். ஏபிசிடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியும். ப்ளஸ் வந்து கணக்கு விஷயத்தில் பார்த்தோம்னா இவனுக்கு ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் வாய்ப்பாடு பார்க்காம எழுத தெரியும். நம்ம வந்து ஒரு சில டைமில் இந்த மாதிரி எழுதுவோம் இல்லைங்களா, ஒரு சைடு எல்லாத்தையும் எழுதி வச்சுருவோம், அப்புறமா வந்து ஆன்சர் எழுதுவோம். அந்த மாதிரி தான் இவன் எழுதுவான். நான் வந்து ஒரு சில டைமில் சொல்லுவேன், இந்த மாதிரி எழுதுனியன்னா ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா எல்லாமே மிஸ்டேக் ஆகிடும் அப்படின்னு சொன்னால், சரி சின்ன குழந்தைங்க தானே, அதனால் ஃபஸ்ட்டு அவங்க எப்படி எழுதுறாங்களோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி படிச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம், வந்து கரெக்டாக கற்றுக்கிட்ட அப்புறமா இப்படி எழுத வேண்டாம் அப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஃபஸ்ட்டு பத்து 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 அந்த மாதிரி எழுதிட்டு அப்புறம் நடுவில் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி எழுதி மேலே பத்து இருபது முப்பது நாற்பது அந்த மாதிரி எழுதிட்டுனா, ஆனால் கேட்டால் வந்து நம்பரில் இந்த நம்பருக்கு அந்த நம்பர் என்ன, இப்போ ஏழு எட்டு என்ன அப்படின்னா கரெக்டாக டக்குன்னு சொல்லிடுவான். ஒன்பது எட்டு என்ன அப்படின்னா பத்து இருபது என்ன அப்படின்னா கரெக்டாக சொல்லுவான். அந்த மாதிரி படிச்சுட்ருக்கான். பெரியவனுக்கு வந்து இருபத்தஞ்சுக்கு மேலேயே வந்து வாய்ப்பாடு தெரியும். அவனுக்கு வந்து இருபத்தஞ்சி வரைக்கும் தெரிஞ்ச அப்புறமா அவனுக்கு வந்து மேக்ஸ் ஐட்டம்ஸு கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இப்போ வந்து இந்த அளவுக்கு தான் வாய்ப்பாடு இவனுக்கு சின்னவனுக்கு தெரியும். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கரெக்டாக படிக்கிறானான்னு சொல்லி. அதுக்கப்புறம் கொஞ்சம் இட்லி வந்து பக்கத்தில் எங்கள் சொந்தக்காரங்க செஞ்சுருந்தாங்க. ஒரு நாலு இட்லி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. எப்போவுமே இங்கே வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஏதாவது சமைச்சோம்னா அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க ஏதாவது சமைச்சா நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க நாலு இட்லி செஞ்சுட்டு, அதாவது எல்லார் வீட்லேயும் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. என்னோடய பாத்திரம் வந்து இப்போ அவங்க வீட்டில் இருக்குன்னா அதில் வச்சு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் பாத்திரத்தில் கொடுத்து அனுப்புவாங்க. அப்புறம் பாத்திரத்தை வாங்கிப்பாங்க. நான் ஏதாவது சமைக்கும் போது அந்த பாத்திரத்தில் அவங்களுக்கு கொடுப்பேன். அந்த மாதிரி தான் இங்கே செய்வாங்க. ஆக்சுவலி அவங்க வீட்டில் இட்லி செஞ்சுருந்ததுனால எல்லாருக்கும் வந்து அந்த மாதிரி நாலஞ்சு இட்லி வந்து சேர்த்து கொடுத்துருந்தாங்க. பசங்களை வந்து அனுப்பிவிட சொன்னால் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு வர சொல்லி. ஆக்சுவலி வந்து அவன் எனக்கு ஓரக்குத்தி தான், எங்கள் ஹஸ்பண்டோட சித்தப்பாவோட மருமக. அவள் வந்து செஞ்சுருந்ததுனால கொடுத்துருந்தா. சரி, நம்ம அதுக்காக சைட் டிஷ் எதுவும் பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து பசங்க இப்போ எப்படியும் பசங்க வந்து கோயிலாண்ட போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நான் வந்து வீட்டில் சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து ஆல்ரெடி சாதம் வந்து நான் மதியம் செ வா பிரசாதம் வந்த சாதமே இருக்குது. ஆனால் இப்போ வந்து சாப்பிட முடியாது. மதியம் சாப்பிட்டதே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஏன்னா நான் வந்து நல்லா தித்திப்பாக இருந்தது. அதோட கூடவே வந்து நல்லா வயிறு ஃபுல்லாகவும் சாப்பிட்ருந்தேன். அப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் டீ குடிக்க போகிறேன். மழை நல்லா வந்து பேஞ்சிட்ருக்கிறதுனால நல்ல டீ கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவல் வந்து தாளிச்சிருக்கேங்க. அவல் வந்து எப்படி தாளிச்சுன்னு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடணும். சீரகமும் காஞ்ச மிளகாவும் உப்பும் போட்டுட்டு அதில் வந்து சீரகம் உடஞ்ச அப்புறமா, அதாவது பொரிஞ்ச அப்புறமா அதில் வந்து நம்ம அவலை வந்து போட்டுடணும். இந்த அளவுக்கு அவல் நம்ம எண்ணெய் ஊற்றுறதை பொறுத்து தான் அவல். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறைய அவல் போட்டோம்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா இருக்காது. நான் ஊற்றின எண்ணெய்க்கு இந்த அளவுக்கு அவல் வந்து கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து கலந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கிறிஸ்பி ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வந்து வறுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இது வந்து ஆக்சுவலி குண்டான அவலுங்க. இது வந்து வறுத்தா இப்படி தான் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியிருக்கும். இதுவே பேப்பர் அவல்னால் டக்குன்னு வந்து ரெடி ஆகிடும். அதோட அது வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். எனக்கு வந்து ஃபேவரட் அவல் எது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பேப்பர் அவல் தான் சொல்லுவேன். இந்த அவல் வந்து ரொம்ப வந்து கனமாக இருக்கும். இன்னொரு அவல் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். இன்னொன்று வந்து ஃபுல்லாக பேப்பர் மாதிரி இருக்கும். அந்த கொஞ்சம் கனமாக இருக்கிறதும் நல்லாயிருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கிறதும் நல்லாயிருக்கும், ரெட் அவலும் நல்லாயிருக்கும்.
ஒரு டீ, அதுக்கப்புறம் வடை. ஆக்சுவலி வந்து மழையாக இருக்கனால டீ குடிக்க தான் நல்லா இருக்குது. ஜூஸ் போட்டு குடிக்க ஒரு மாதிரியாக இருக்குது, சளி பிடிக்கிறனால தொடர்ந்து டீயாக குடிச்சிட்ருக்கேன். ஹஸ்பண்ட் வீடியோ பார்த்துட்டு நீ டீயே குடிக்க மாட்டேன், இப்போ நான் தினமும் டீ குடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் நான் டீ போட்டு குடிச்சிட்ருக்கேன். டீ எல்லாம் குடிக்காத, ஜூஸ் போட்டு குடி, ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடி அப்படின்னு சொன்னார். நான் சரின்னு சொல்லியிருக்கேன். சரி இன்றைக்கி ஒரு நாள் குடிச்சிக்கிறேன் அப்படின்னேன். கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் குடிச்சிக்கிறேன் அப்படின்னேன். சளி பிடிக்கிற டைமில் மட்டும் குடி, எல்லா டைம்லையும் குடிக்காத, வயிறு ஹீட் ஆகிடும்.
அப்புறமா பசிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடி அப்படின்னு சொல்லி.
ஆக்சுவலி வந்து பசங்களை கடையிலலாம் எதுவும் வாங்கி சாப்பிட்றதுக்கு நான் வேண்டான்னு சொல்லுவேன். இப்போ வந்து மாமனார் வந்து பசங்களுக்கு பத்து ரூபா பத்து ரூபா ரெண்டு பேருக்கும் கொடுத்து போய் வடை வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சூடாக மழை வருது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி பத்து ரூபாய்க்கு அஞ்சு வடை கொடுப்பாங்க. உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி எனக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லவே நான் ஒரு ரெண்டு வடை எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து மூணு வடை ஒருத்தரும் இன்னொரு மூணு வடை இன்னொருத்தரும், ரெண்டு பேர்கிட்டயும் ரெண்டு ரெண்டு அட்டையை போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம்
லைவ் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேங்க. சின்னவன் வந்து கோயிலாண்டு இன்றைக்கி சாப்பிட கிளம்பல, பெரியவன் மட்டும்தான் கோயிலாண்டு கிளம்பியிருக்கான். சின்னவர் வந்து இங்கே படுத்துட்ருக்காரு டிவி பார்த்துட்டு. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். நைட்டுக்கு என்ன சாப்பிட போகிறோன்னா கோதுமை தோசை வந்து ரெண்டு சூடாக செஞ்சுருக்கேன். வெறும் மாவில் உப்பு போட்டுட்டு சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பால் இருக்குது, இட்லி இருக்குது. இதையே வந்து சாப்பிட்டுப்போம். இட்லிக்கு வந்து வேர்க்கடலை சட்னி செஞ்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டுக்க போகிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவி கொண்டு வந்துடுறேன். பாத்திரம் எல்லாம் கழுவிட்டேங்க, எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ வந்து பெரியவனும் கோயிலாண்டேருந்து வந்துட்டான். சின்னவன் வீட்லேயே என் கூடவே சாப்பிட்டுட்டான். அம்மாவும் மாமியாரும் நாத்தனார் பையனும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இப்போ கதவை சாத்திட்டு தூங்க போகிறோம்.
நான் எவ்வளோ பிரச்சனை எனக்கு ஒரு நிமிஷத்துல எனக்கு நிம்மதியாக என்னோட நம்பர் இதெல்லாமே இழந்துட்டான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி vlog, full day vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க.
மொத்த உடம்பு இப்படி ஆயிடுச்சு.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
எது பார்க்கறது தெரியாம.